Tiruvannamalai Vellore நெடுஞ்சாலை அருகே ரயில் தண்டவாளங்களை சீரமைப்பதற்காக தோண்டப்பட்ட பள்ளங்களால் அப்பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் பிரகாஷிடம் கேட்கலாம். பிரகாஷ், இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக பிரியா, காட்பாடி விழுப்புரம் ரயில்வே மார்க்கத்தில் உள்ள பழுதடைந்த தண்டவாளங்களை புதுப்பிக்கும் பணியில் தற்போது ரயில்வே நிர்வாகம் ஈடுபட்ட ஈடுபட்டு அந்த காட்பாடி விழுப்புரம் ரயில்வே மார்க்கத்தில் உள்ள தண்டவாளங்களை மாற்றி அமைக்கும் பணியில் ரயில்வே துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். எழுபத்தி ஐந்து சதவீதத்துக்கு மேல் இந்த ரயில்வே மார்க்கத்தில் உள்ள தண்டவாளங்களை சீரமைக்கப்பட்ட நிலையில் தற்போது நெடுஞ்சாலைகளில் கடந்து செல்லும் தண்டவாளங்களை சீரமைக்கும் பணியில் ரயில்வே துறையினர் ஈடுபட்டுகின்றனர். அதன்படி கடலூர் சித்தூர் நெடுஞ்சாலையில் உள்ள திருவண்ணாமலை வேலூர் சாலையில் கண்ணமங்கலம் ரயில்வே பகுதியில் கடந்த புதன்கிழமை ரயில்வே துறை சார்பில் தண்டவாளத்தை சீரமைக்கும் பணி பணிக்காக நெடுஞ்சாலைத்துறை நெடுஞ்சாலைத்துறையை ஒட்டியுள்ள ரயில்வே தண்டவாள தண்டவாளத்தை பள்ளம் தோண்டி ரயில்வே நிர்வாகத்தினர் தண்டவாளத்தை சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டனர். அப்போது அந்த தோண்டப்பட்ட பள்ளமானது சரிவர மூடாத காரணத்தால் அந்த தண்டவாளங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவு சீரமைக்கப்பட்டுள்ளது. இதனால் தற்போது அந்த தண்டவாளத்தை கடந்து செல்லும் நெடுஞ்சாலைத்துறை நெடுஞ்சாலை பகுதியில் செல்லும் வாகனங்கள் அந்த தண்டவாளத்தை கடந்து செல்ல முடியாமல் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். குறிப்பாக திருவண்ணாமலை வேலூர் நெடுஞ்சாலையில் போக்குவரத்து வாகனங்கள் அதிக அளவில் செல்லக்கூடிய இந்த சாலையில் தோண்டப்பட்டிருக்கும் ரயில்வே துறையால் தோண்டப்பட்டிருக்கும் இந்த பள்ளத்தால் அந்த வாகனங்கள் கடந்து செல்ல முடியாமல் வாகன ஓட்டிகளும் வாகனங்களும் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். சிறிய ரக வாகனங்களும் கார், டாடா ஏசி போன்ற வாகனங்கள் செல்ல முடியாமல் மெதுவாக ஊர்ந்து செல்வதால் அதிக வாகனங்கள் செல்லும் இந்த நெடுஞ்சாலையில் அந்த வாகன நெரிசலால் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். எனவே விரைவாக ரயில்வே துறையினர் இந்த தண்டவாளத்தை பாதையை சீரமைத்து நெடுஞ்சாலைத்துறையில் வாகனங்கள் செல்ல வழிவிட வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பிரியா.